Pandian store serial next promo என்ன மாதிரி அண்ணன் ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் போயிட்டு நாம மீனா ராஜு கிட்ட பயங்கரமாக ஃபீல் பண்ணி உங்களுடைய மனசை பல முறை ஹர்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் அது எல்லாம் பெருசாக பண்ணிக்காம நீங்கள் இப்படி ஒரு ரிஸ்க்கை எடுத்திருக்கீங்களே, ஒருவேளை நீங்கள் மட்டும் இந்த மாதிரி வந்து தியாகம் பண்ணலைன்னா பையனோட கல்யாணம் நடந்திருக்குமான்றதே தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு வருத்தமாக இருக்குன்றாங்க. என்ன மாமா ஏன் இப்படியெல்லாம் நீங்கள் பேசிட்டு நடந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மீனா வந்து இங்கே பாருங்க மாமா, இந்த கல்யாணம் உங்களுடைய எவ்வளோ பெரிய கனவுன்றது எனக்கு தெரியும், நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க, எது நடந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டால் பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே கோமதி போயிட்டு என்ன நீ இப்படியெல்லாம் நடந்திருக்க, ஒரு வார்த்தை நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லை, சொல்லியிருந்தா மட்டும் என்ன நடந்திருக்க போது, விடுமா, அதுதான் அண்ணன் கல்யாணம் நம்ம நினைச்சபடி நடந்துருச்சு இல்லை, அவ்வளோதான் விடுங்கன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கோமதி கிட்ட வந்து பாக்கியம் வந்து சொல்றாங்க, எங்க குடும்பத்துல இவ்வளோ பிரச்சனை வருது, மாறி மாறி பிரச்சனை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, ஒருவேளை என் பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை எல்லாம் வந்துட போது, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் வராது, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்க, அவங்க மாறி மாறி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.